பகலும் இரவும் உரசிக் கொள்ளுகிற இந்த அந்தி மாலை பொழுதில் அல்லி இதழ் விரிப்பதைப் போல மலர்ந்த முகத்தோடு வந்து குயில்கள் பாட்டொலி எழுப்புவதைப் போல ஆரவாரம் செய்து இந்த விழா ஜாதி, மதம், அரசியல் இதையெல்லாம் கடந்த ஒரு விழாவாக போட்டிகளிலே பங்கேற்ற அனைவருக்கும் என் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் தோற்றவர்கள் வென்றவர்கள் என்று கிடையாது. ஒரு மகிழ்ச்சிகரமான திருவிழா. விளையாட்டு போட்டிகளிலே நீங்கள் ஆர்வத்தோடு பங்கெடுத்துக் கொண்டதும் இந்த சின்னஞ்சிறு குழந்தைகளெல்லாம் நான் என் வாழ்க்கையில் வருடத்தில் ஒரு நாள் மகிழ்ச்சிகரமான நாளாக இந்த தை திருநாள் பொங்கல் திருநாளுக்கு முதல் நாள் அமைந்திருக்கின்றது. நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்லுவதெல்லாம் சாதிகள் இல்லையடி பாப்பா, குல தாழ்ச்சி உயர்த்தி சொல்லல் பாவம். இந்த உணர்வோடு காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீர் கடலும் மலையும் எங்கள் கூட்டம் என்ற உணர்வோடு இந்த இன்ப தமிழகத்தில் மூன்று கடல்களால் சூழப்பட்டிருக்கக்கூடிய உபகண்டத்தினுடைய தென்முனையில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் அகிலும் தேக்கும் அழியா குன்றம் அழகாய் முத்து குவியும் கடல்கள், முகிலும் சென்னல் முழகும் நஞ்சை முல்லை காடு வணக்கம் நாடு என்று பாவேந்தன் பாரதிதாசனால் பாராட்டப்பட்ட தமிழ்நாட்டில் கலிங்கப்பட்டி என்கின்ற இந்த ஊரை இன்னும் உலகளாவிய புகழை பெறக்கூடிய ஊராக வருங்காலத்தில் இந்த குழந்தைகளில் யாராவது ஒருவர் நீங்கள் வருவீர்கள். ஒரு கவிஞராக, ஒரு நாவலாசிரியராக, ஒரு அரச பதவியில் இருப்பவராக, ஒரு ஓவியராக, ஒரு விஞ்ஞானியாக, ஒரு விமான ஓட்டியாக உங்களிலே பலர் வரப்போகிறீர்கள். நம்முடைய பிள்ளைகளுடைய உடல் நலத்தை பற்றிய கவலையில்தான் அரசு பணம் அல்ல, நான் சொந்த முயற்சியிலே ஏற்பாடு செய்து அந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தை இன்னும் உயர்ந்த இடத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்று முயற்சி எடுப்பதற்கு காரணம், நம் வீட்டு பிள்ளைகள் காசு பணம் இல்லை என்று பெரிய நகர ஆஸ்பத்திரிகளிலே போய் கஷ்டப்படக்கூடாது, இங்கேயே நல்ல வைத்தியம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக. அதை போலவே நம்முடைய பள்ளியிலே அதிக மதிப்பெண்களை பெற வேண்டும் என்பதற்காகவே நல்ல தலைமை ஆசிரியரை கொண்டு ஆசிரியர்களின் ஒத்துழைப்போடு பள்ளி விழாவை நாம் 21ஆம் தேதி நடத்த இருக்கின்றோம். பள்ளியிலே படிக்கின்ற பிள்ளைகளுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சியை 50 வயதுக்கு உட்பட்டவர்கள், 50 வயதுக்கு மேற்பட்டவர்கள் என்றெல்லாம் கூட விளையாட்டுப் போட்டிகள் 2 நாட்களுக்கு முன்னாலே நடைபெற்றதை கண்டேன். எல்லோரும் குதூகலத்தோடு ஒரு குடும்ப பாச உணர்வோடு வந்து கலந்து கொண்டார்கள். அனைவருக்கும் என் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன்.
உங்களை மகிழ்வித்துக் கொண்டிருப்பது மதிமுகம் தொலைக்காட்சி. மக்கள் தினமும் முகம் காணும் தொலைக்காட்சி.